இப்போ நம்ம இந்த அரேஞ்ச் மெனுவில் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அலைன் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் இதெல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஆர்டரில் இருந்து பார்ப்போம். இப்போ அந்த ஆர்டரை நான் வந்து இந்த இடத்துல கர்சர் வச்சுருக்கேன். பார்த்தா இந்த பக்கத்து ஒன்றும் எனக்கு வரல. ஏன்னாக்க நாங்கள் எந்த ஆப்ஜெக்டையும் நான் செலக்ட் பண்ணல. இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். அதை பாருங்கள், இந்த ரெட் கலர் ஆப்ஜெக்டை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல எல்லாமே வரும். இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து டு ஃப்ரண்ட் ஆஃப் பேஜ். அதாவது இதுக்கு இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்ல ரெட்டு, அதுக்கு முன்னாடி எத்தனை ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் பின்னாடி தள்ளிட்டு இது மட்டும் முன்னாடி வந்து நிற்கும். பார்த்தீங்களா, இது இப்படி முன்னாடி வந்துருச்சு. அடுத்தது டு பேக் ஆஃப் பேஜ் அப்படிங்கிறது. அடுத்தது டு பேக் ஆஃப் பேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம்னாக்கா இது எல்லாத்துக்கும் பின்னாடி போயிடும். பார்த்தீங்களா, இது வந்து எல்லாத்துக்கும் பின்னாடியாக போயிடுச்சு. சரி, அடுத்தது டு ஃப்ரண்ட் ஆஃப் லேயர், அதான் அதே மாதிரி தான். அடுத்து இதில் வந்து பார்த்தோம்னாக்கா அடுத்தது to front of layer, to back of layer எல்லாம் மேலே பார்த்தது மாதிரியே தான் இது இருக்கும். சரி, ரெண்டும் இதே மாதிரி தான். சரி, இப்போ ஃபார்வேர்டு ஒன்று காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த இதை செலக்ட் பண்ணியிருக்கிறேன்னா இது செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது டு ஃப்ரண்ட் ஆஃப் லேயர் கொடுத்தனா முன்னாடி வந்துடுது. அதே மாதிரி தான் இதுவும். சரி, இப்போ அடுத்தது ஃபார்வேர்ட் ஒன் அப்படின்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை கொடுக்குறேன். கொடுத்தோன்னா இது வந்து இந்த ரவுண்டுக்கும் பின்னாடி இருக்குது. இது அந்த ரவுண்டு பின்னாடி தள்ளிட்டு இது முன்னாடி வந்துடும். அதான் ஃபார்வேர்டு ஒன், முன்கூட்டி ஒன்று வர்றது. சரி, இப்போ நான் அடுத்தது முன்னாடி இருக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அது பின்னாடி போயிடும். பேக் ஒன் அப்படி கொடுத்தாக்க பாருங்க, இது வந்து அப்படி பின்னாடி போயிடும். சரி, அடுத்தது இன் ஃப்ரண்ட் ஆஃப். இப்போ இது வந்து நான் பழைய மாதிரியே வச்சுக்கிறேன், அப்படி இருக்கட்டும். சரி, இப்போ வந்து இந்த இதை நான் செலக்ட் பண்ணுறேன். ப்ளூ கலரை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே போய் ஆர்டரில் இன் ஃப்ரண்ட் ஆஃப் கொடுக்குறேன். கொடுத்துறத பாருங்கள், இந்த கர்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை மாதிரி மாறிடும். எதுக்கும் முன்னாடி வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு ஒரு கிளிக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நான் வந்து இந்த ரவுண்டில் வச்சு கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்களா, கிளிக் பண்ண உடனே அது வந்து முன்னாடி வந்துருச்சு. சரி, இப்போ இப்போ இது செலக்ட் பண்ணி இருக்குது. இப்போ பாருங்கள், அடுத்த ஆப்ஷன் என்ன, அடுத்தது வந்து பிஹைண்டு. இது அதே மாதிரி தான், இது பின்னாடி போயிடும். ஒருத்தனாக்கா இப்போ இந்த இடத்த வச்சு கிளிக் பண்ணுறோன்னாக்கா பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் இந்த ரெட்டுக்கும் பின்னாடி இந்த ரெட்டில் வச்சு கிளிக் பண்ணேன், இது இந்த ரெட்டுக்கும் பின்னாடி போயிடுச்சு. சரி, இப்போ அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிஹைண்டு பார்த்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்கள். ரிவர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரிவர்ஸ் ஆர்டர். இது கடைசியில் போயிடும், இதுக்கு அடுத்தது வந்து, இதுக்கு அடுத்தது வந்துடும், இது ஃபஸ்ட்டில் வந்துடும். பாருங்கள், கொடுக்குறேன் ரிவர்ஸ் ஆர்டர் கொடுத்தா பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படி தலைகீழ அப்படி மாறிக்கிச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரியே வந்து இது இந்த இடத்துல இதாகிருக்கும். இது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்கும், இது எங்கே இருக்கும் பார்த்தீங்களா, இது ரிவர்ஸாக இதை மாறிக்கும். சரி, அது மாதிரி தான். சரி, இப்போ நம்ம இதில் அடுத்தது பார்க்க போகிறது வந்து கம்பைல்னு ஒன்று இருக்குது, அது வந்து பார்ப்போம். நான் வந்து இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து இப்படி ஒரு ரெக்டாங்கிள் ஒன்றா, சரி, ஒரு எல்லிப்ஸ் ஒன்றா இப்படி போட்டுக்கிறேன். சரி, அது ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கலாம், இல்லை தனியாக நீங்கள் வரைகிறதா இருந்தாலும் வரையலாம். நான் வந்து ஒரு டூப்ளிகேட் மட்டும் எடுத்துக்கிட்டேன், இப்படி வச்சுட்டேன். சரி, இப்போ இதுக்கு ஒரு கலரை ஃபில் பண்ணிக்கிறேன், சிவப்பு கலர் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இதுக்கும் ஒரு கலர் கொடுத்துட்றேன். அது கூட தெரியல கிளியராக. இந்த கலர் இருக்கட்டும். வந்துச்சு. அடுத்தது ரெக்டாங்கிள் ஒன்று இப்படி போட்டுடுறேன். சரி, ரெக்டாங்கிள் ஒன்று போட்டு இதுக்கு ஒரு கலரை கொடுத்துக்கிறேன், கருப்பு கலரே இருக்கட்டும். சரி, இப்போ இது வந்து நான் கலர் கொடுக்கல, வெள்ளையாகவே இருக்கட்டும். சரி, இப்போ வந்து இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கிறேன், அப்போ தெரியணுங்கிறதுக்காக. இப்படி போட்டோமா? இப்போ போட்டு அரேஞ்சில் பாங்க. இப்போ கம்பைன் இருக்கும், இதை கொடுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு உருவம், ஒரு வித்தியாசமான ஒரு உருவத்தை நம்ம உருவாக்குறதுக்கு தான் அந்த கம்பைனுங்கிற ஆப்ஷனு. சரி, இப்போ இதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆப்ஜெக்ட் செலக்டட். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆப்ஜெக்ட் செலக்டட் ஆன் லேயர் 1 அப்படின்னு லேயர் 1ல் வந்து 3 இது கிளியராக செலக்ட் ஆகியிருக்குன்னு காட்டுது. இப்போ வந்து இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கர்வ் ஆன் லேயர்னு வரும். அதான் வித்தியாசம். சரி, இது வந்து நம்ம ஒரு வித்தியாசமான உருவத்தை நம்ம உருவாக்குறதுக்கு தான் இந்த ஆப்ஷன் வந்து பயன்படுத்துகிறோம். சரி, இப்போ இதை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அரேஞ்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் கர்வ் அபார்ட்னு இருக்கும். நம்ம இந்த கம்பைன் பண்ணால் பார்த்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணுறது. இப்போ ரிமூவ் பண்ணுறோம், ஆனால் கலர் மட்டும் மாறாது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டில் கொடுத்த கலர் இருக்காது, தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் இது தனித்தனியாக பிரியும். பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கிறது, அதான் கம்பைனுங்கிறது. சரி, ஓகே. இப்போ நம்ம இதில் அடுத்ததாக பார்க்க போகிறது, அரேஞ்சில் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து குரூப்பு. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்து வரைஞ்சி வச்சுருக்கிறீங்க. இது வந்து எப்படின்னாக்கா தனித்தனியாக தான் இருக்கும். இது வந்து தனித்தனி ஆப்ஜெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி கரெக்டான ஒரு இடத்துல வந்து நீங்கள் இப்படி வச்சுருக்கிறீங்க. ஆனால் இது வந்து இது எந்த ஆப்ஜெக்ட்டும் ஒன்று கூட நகர்த்துறக்கூடாது, ஃபிக்ஸடாக அப்படியே இருக்கணும். மூணும் ஒரே இடத்துல ஃபிக்ஸடாக இருக்கணும். ஒரே ஆப்ஜெக்டாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இது ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அரேஞ்சில் போய் குரூப்பு கொடுங்க. குரூப் கொடுத்தாக்கா குரூப் ஆப்ஜெக்ட், அதோட ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் G. அதை கொடுத்தீங்கனாக்கா இதெல்லாம் ஒரே இது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரே தான் ஆகிடும். இது எங்கேயும் ஒன்றுக்கு ஒன்று நகராது, அப்படியே ஃபிக்ஸட் மாதிரியே இருக்கும். சரி, இப்போ அதை அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா இது குரூப்பில் பார்த்தீங்கன்னா அன்குரூப் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். குரூப் இல்லாமல் தனித்தனியாக பிரிச்சிடும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதை தனித்தனியாக அப்படி பிரிச்சுக்கலாம். சரி, இல்லஸ்ட்ரேட்டர்லையும் இதான் வரும், கோரல்ட்ராவிலையும் கொடுத்துருக்காங்க இது. சரி, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஹைடு, தனித்தனியாக இருக்கட்டும். சரி, இப்போ வந்து இதை நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு அரேஞ்சில் போய் ஹைடு கொடுக்குறேன். ஹைடு ஆப்ஜெக்ட் கொடுத்தானாக்க இது எல்லாமே ஹைட் ஆயிரும். எனக்கு நீங்கள் ஏதாவது வேலை செய்யும்போது ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரி, அப்போ நீங்கள் ஏதாவது வேலை செய்யும்போது இந்த இடத்துல ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைன்னா அது எப்படி தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது இதை ஹைடு பண்ணிவிட்டு பார்க்கலாம். எது நல்லா இருக்குதோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். சரி, அப்போ அந்த இடத்துல அந்த ஆப்ஜெக்ட் தேவையில்லைன்னா அழிச்சிடலாம், இல்லை ஹைடு பண்ணி அப்படியே விட்டுறலாம். இப்போ வந்து ஹைடில் போய் ஷோ ஆல் ஆப்ஜெக்ட்ஸ்ன்னு இருக்குது, கொடுத்தீங்கன்னாக்க இது எல்லாம் வந்துடும். இதை டோட்டலாக ஒன்றும் இல்லை, குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் பண்ணலாம். இப்போ இதை மட்டும் பண்ணிவிட்டு அரேஞ்சில் போய் ஹைடு ஆப்ஜெக்ட்டை கொடுத்து அது ஒன்று மட்டும் மறைஞ்சிக்கும். சரி, திருப்பி அது வேணும்னாக்கா ஹைடில் போய் ஷோ ஆல் ஆப்ஜெக்ட் அதை கொடுத்தீங்கன்னா அப்படி இது வந்துடும். சரி, அடுத்தது வந்து லாக்கு. இப்போ நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ இருங்க வரேன், இந்த ஆப்ஜெக்ட் வந்து சின்னதாக இருக்குது. இந்த பேஜில் வந்து இப்படி இந்த இடத்துல இப்படி வச்சுருக்கிறீங்க. இது இந்த இடத்துலே தான் இருக்கணும், எங்கேயும் நகரக்கூடாது, இது எங்கேயும் நகரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இதை செலக்ட் பண்ணிவிட்டு அரேஞ்சில் போய் லாக் ஆப்ஜெக்ட் இது கொடுத்தீங்கன்னா பாருங்கள், சுற்றிலும் பூட்டு வந்துடும் பார்த்தீங்களா. இதை செலக்ட் பண்ணாக்கா, இப்படி செலக்ட் பண்ணிங்கனாக்கா சுற்றிலும் பூட்டு காட்டும். லாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இது எங்கிட்டையும் இழுக்க முடியாது. நான் பாருங்கள், எங்கிட்ட இழுத்தாலும் வராது, அதே இடத்துல ஃபிக்ஸ் ஆகிக்கும். சரி, இப்போ அந்த லாக்கை எடுக்கணும்னாக்கா அரேஞ்சில் போய் லாக்கு இதை வந்து unlock all objects, unlock object கொடுத்தீங்கனாக்கா இது பாருங்க, இந்த பூட்டு எடுத்துக்கும். இது மாதிரி இப்படி வந்துடும். சரி, இதெல்லாம் அவ்வளோதான் லாக்கு. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ஷேப்பிங். அதை பற்றி நாம் இதில் பார்க்க போகிறோம்.